பிரிவில் முதல்ல சிறுவர்கள் பிரிவில் எஸ் சுபத்ரா வாங்க, நல்ல கரவொலி கொடுத்து நீங்கள் வரவேற்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தப்ப லைனில் உட்காந்துருந்தோம். அப்போ ஒருத்தர் வேகமாக வந்து அங்கே இருக்க நர்ஸுட்ட, சிஸ்டர் நான் அவசரமாக டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நர்ஸு, நீங்கள் இந்த சந்து வழியாக போங்க, அங்கே ஜன்னல் க ஜன்னல் கண்ணாடி இருக்கும், அது வழியாக பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நன்றி.
ஓ, அப்போ ஃபீஸும் கொடுக்க வேண்டாம். ஆ சரி, ஆ பார்க்கத்தானே கடி ஜோக்குன்றது. ம் எஸ் சுமித்ரா, சுமித்ரா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் சொல்றாங்க, ஏன்டா லீவு லெட்டர்ல வரிசையா நாலு காரணம் எழுதி வச்சிருக்க? அதுக்கு பையன் சொல்றான், சார் இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
நன்றி. இவங்க தான் கம்பன் கழகத்தில் பரிசு வாங்கினதா? அந்த ராஜபாளையம் கம்பன் கழகத்தில் யாரோ பரிசு வாங்கிருக்காங்க. ஆ சரி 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 சரி. ஆ வித்யா பாரதி வாங்க. ஆ வித்யா பாரதி எங்கே போனாலும் பரிசு வாங்கிடுவாங்க. நகைச்சுவை பண்ணுற
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
ரெண்டு தரம் வணக்கம் சொ-
நம்ம அழகா இருக்கணும்னா என்ன செய்யணும்? எல்லாரும் மேலையும் கரிய பூசிக்கணும்.
ஓ பரவாயில்லையே. ஓ ரெண்டு தரம் வணக்கம் சொன்னால் ஒரு பரிசு தான். ஆ சரி, நன்றி. ஆ நாங்கள் சரவண செல்வனை உருவாக்கியிருக்கோம், அடுத்து சேர்மதுரையும் உருவாக்கிட வேண்டியதான் இல்லை? என்ன சேர்மதுரை? ஆ இந்த மாதிரி ராஜபாளையம் கம்பன் கழகம் நடத்துகிற ஆண்டு விழா போட்டியில் பரிசு பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் நல்ல கரவொலி கொடுத்து, ஏன்னா அங்கே அவ்வளோ எளிதாக பரிசு வாங்க முடியாது. நடுவர்களே இருபது பேர் இருப்பாங்க, அதில் பரிசு பெற்றிருக்கிறாங்க. ஆ சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். எங்க அம்மாவும் அப்பாவும் இன்னைக்கு காலையில ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தாங்க. அப்ப எங்க அம்மா டாக்டர்கிட்ட, டாக்டர் டாக்டர் எங்க கணவர் வந்து தூக்கத்துல பேசுறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு டாக்டர், ஏம்மா ஒரு தூக்கத்துல கூட பேச விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நன்றி.
அவர் தான் படம் எடுத்துட்டு இருக்காரோ தூக்கத்தில் கூட பாருங்க. ஆனால் பொண்ணு பேசி பரிசு வாங்கிருச்சு இல்லைங்க. வீட்டில் ஆளுக்காள் பேசினா அப்புறம் நாங்கள் பரிசு பூரா மொத்தம் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் கொடுத்துட்டு போகிறதா? சரிதான், சொன்ன ஜோக்கு ரொம்ப சரியானது தான். அருணாதேவி வாங்கம்மா. அருணாதேவி இருக்காங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் போன வாரம் எங்கள் அப்பா ஏர்போர்ட்டுக்கு சுற்றி பார்க்க கூட்டு போனார். அதான் நம்ம ரிங் ரோட்டில் இருக்கே அந்த ஏர்போர்ட் தான். அங்கே ஒரு ஃப்ளைட்டை க்ளீன் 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 பண்ணிக்கிருந்தாங்க. அப்போ கிளீனர் வந்து பைலட்டோட கேபின் போய் க்ளீன் பண்ணிக்கிருந்தான். அப்போ ஒரு புக்கு இருந்துச்சு.
ஜோக்கு
அது என்ன புக்குனா, ஃப்ளைட்டை எப்படி டேக் ஆஃப் பண்ணுறதுன்னு. உடனே ஃபஸ்ட்டு பேஜை திருப்பி பார்க்குறான்.
இல்லை, அவரு
அதில் எல்லோ கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ஃப்ளைட் இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும் போட்டுருந்துச்சு. அவன் உடனே அதை ப்ரெஸ் பண்ணான். உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. சரி நெக்ஸ்ட் பேஜை பார்க்கலாம், நெக்ஸ்ட் பேஜை பார்க்குறான். அதில் வந்து ரோஸ் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ஃப்ளைட்டு ரன் ஆயிரும் அப்படின்னு போட்டுருந்துச்சு. சரின்னு சொல்லி அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டான். உடனே அது மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு ஃப்ளைட்டு. அவனுக்கு இன்னும் சந்தோஷம் தாங்க முடியலை. சரி நெக்ஸ்ட் பேஜை பார்க்கலாம், நெக்ஸ்ட் பேஜ் பார்க்கலாம். அதில் ஹேஷ் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆயிரும், பறந்துடும் அப்படின்னு போட்டுருந்துச்சு. உடனே அதையும் ப்ரெஸ் பண்ணான். உடனே டேக் ஆஃப் ஆயிடுச்சு, ஃப்ளைட்டு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே சரின்னு சொல்லி அதில் ஃப்ளைட்டில் நாலு ஒரு ஃபோர் ஃபோர் ஃபைவ் ரவுண்ட் போயிட்டு சரி இப்போ நம்ம இறக்கிடலாம் ஃப்ளைட்டை அப்படின்னு சொல்லிட்டு சரி நெக்ஸ்ட் பேஜை திருப்புறான். அதில் இதன் தொடர்ச்சி பாகம் இரண்டாம் பாகத்தில் உள்ளது. அருகில் உள்ள எங்கள் கிளையில் இரண்டாம் பாகத்தை பெற்றுக்கொள்ளவும் பெற்று பயனடைவீர் போட்டுருந்துச்சு. நன்றி.
இப்போ நீங்கள் இந்த டப்பா கூட பாதியாக பிரித்து கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஆ இரண்டாம் பாகம் அப்புறம் தான் தரணுங்க. கைப்பிடி இல்லாமல் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நேரத்தில் கூட அவங்க நல்ல கரவொலி கொடுத்து பாராட்டலாம். ஏன்னா ஒரு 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 தகவல் உள்ளே சொல்ல வராங்க, அது பார்த்துக்கலாம். ஆ.